ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்ட்ரீட் டாக் எடுத்து நான் வளர்த்தினேன். அது அப்படியே கன்னியூ ஆகி அது ஒரு ஏஜ் ஆகும்போது அது போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பீகிள் ஒரு ப்ரீட் வாங்கினேன். அந்த டாகை வந்து ஒரு நான் ஊருக்கு போகும்போது ஒரு பர்ஃபெக்டான பிளேஸ் கோயம்புத்தூரில் தேடும்போது ஒரு பர்ஃபெக்டான பிளேஸ் எங்கேயுமே இல்லை. எந்த போர்டிங் போனாலும் ஏதோ ஒரு மைனஸ் இருக்கும், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுமே கிடைக்காது. அப்போது அதுக்கு வேண்டி தான் அந்த ஒரு ஐடியாவில் இப்போது அங்கே பார்க்கும்போது நிறைய கிளைண்ட்ஸ் வந்து விட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுமே நிறைய விஷயங்கள் சொன்னாங்க, இது இருந்திருக்கலாம் அது இருந்திருக்கலாம் நிறைய சொன்னாங்க. அந்த விஷயங்கள்லாம் வந்து என்னோடய போர்டிங்கில் நான் வந்து அதை நான் வந்து வச்சுருக்கேன். எந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, டாக்ஸ்க்கு வந்து as per the rule, government rule படி நம்ம என்னெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம்னா, ஒரு டாகுக்கு மினிமம் ஆஃப் சைஸ் ஒரு 36 square feet, 6 by 6 size room, அதுதான் டாக்ஸோட ரூமு. ஆன்டி ஸ்கிட்டோட ஃப்ளோரிங்கு, அப்புறம் ரூஃபிங் வந்து பார்த்தீங்கன்னா யூபிவிசி பேனல்ஸ். கோயம்புத்தூரில் எங்கேயுமே வந்து ஒரு யூபிவிசி பேனல்ஸ் இருக்கிற ரூம்ஸ் எங்கேயுமே இல்லை. அப்போ அதை பார்க்கும்போது அது ஒரு ஐடியா வந்துச்சு நான் போடுறதுக்கு. அப்புறம் ப்ளே கிரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நான் என் டாகை விடும்போது காலில் முள் குத்திரும், இன்கேஸ் வந்து ரொம்ப டஸ்ட் ஆயிடுவாங்க, அழுக்காயிருவாங்க, டிக்கெல்லாம் மேலே ஏறிடும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபுல்லி டர்ஃப் ப்ளே கிரவுண்டு ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட் வந்து full and fully turf play ground, indoor and outdoor. Government rule படி CCTV cameras, morning evening video update. இப்போ நமக்கு நிறைய பேர் வந்து ஒரு 1 year 2 year 5 years அப்படிலாம் போர்டிங் விடுறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் ரூல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கஸ்டமர் என்ன கிளைண்ட் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு நம்ம பண்ணி கொடுக்கணும். இப்போ மார்னிங் ஈவினிங் வீடியோ கேட்குறாங்க, இல்லைன்னா அவங்க வீடியோ காலில் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னாலும் நமக்கு அவங்களுக்கு காமிச்சு கொடுக்கணும். இதெல்லாம் தான் மோஸ்ட் ஆஃப் the rules, கவர்மெண்ட்டோட ரூலு. வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான வென்டிலேஷன் வேணும். நம்ம டாக்ஸை வந்து எப்பவுமே நம்ம ரூம் செட்டப் பண்ணுறோம் அப்படின்னா டாக்ஸ்க்கு ஃப்ரண்ட்டில் வந்து செடி மரம் கொடிகள் அந்த மாதிரி தான் இருக்கணுமே தவிர்த்து ஃபுல்லாக அடைச்சிருக்கக்கூடாது. அப்போ எங்களோட ரூம்ஸ் ஃப்ரண்ட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல்லியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலை அடிவாரம் அந்த மாதிரி சைடில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லி செட்டப். ஒரு டாக் வந்து நேச்சுரலாக இருக்கிறது தான் ஜாஸ்தி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அனிமல் தானே, நம்ம வீட்டில் வச்சு வளர்த்திட்டு இருக்கோம். ஆனால் அவங்களோட தாட் ப்ராசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி பார்த்தீங்கன்னா செடியில் போய் உருண்டு விளாண்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு மரம் செடி மரத்துக்கடியில் நிழல் இருக்கிறது அதெல்லாம் தான் அவங்களோட பிடிக்கும். அதாவது என்னென்னா நம்ம வந்து போர்டிங் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் வந்து தங்குறக்கு அது போகிறக்கு அப்படிங்கிற திங்கிங் இல்லாமல் அவங்களோட மனசை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ டாக் வந்து விளாட்றதுக்கு அவங்களுக்கு என்னெல்லாம் தேவை, அவங்க எதிரெல்லாம் அவங்க ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருப்பாங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் டாய் கொடுக்கலாம், அவங்கள்ட்ட எப்படிலாம் பேசலாம், அவங்களுக்கு வந்து இங்கே வந்து இடையில மியூசிக்கெல்லாம் போட்டு விடுவோம். அவங்க வந்து மார்னிங் ஈவினிங் அந்த டைமில் வந்து மியூசிக் நாங்கள் இங்கேருந்தே ப்ளே பண்ணுவோம், அவங்க ரிலாக்ஸாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு டாகை வந்து போர்டிங் விடணும்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி தரவாக செக் பண்ணி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி டாக் ஹெல்த்தியாக இருக்கா அன்ஹெல்த்தியாக இருக்கா ஸ்கின் டிசீஸ் எதாவது இருக்கா எல்லாமே பர்ஃபெக்டாக செக் பண்ணி மட்டும் தான் எடுப்போம். அப்போ மட்டுமே தான் திருப்பி அந்த டாக் உங்கள் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் எப்படி கொடுத்தீங்களோ அதேமாதிரி நாங்கள் கொடுக்க முடியும். யார் பர்ஃபெக்டாக அவங்க டாக் வளர்த்துறாங்க நல்லபடியாக வச்சுருக்காங்க மட்டுமே தான் நம்ம போர்டிங் எடுக்க முடியும். அப்போ தான் வந்து இங்கே இருக்கிற டாக் எதுவும் ஸ்ப்ரெட் ஆகாது. அப்புறம் இங்கே ட்ரைனிங்கோட செக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு என்ன ட்ரைனிங் வேணும், ஒபீடியன்ட் ட்ரைனிங் இருக்குது, பாட்டி ட்ரைனிங் இருக்குது, ஷோ ட்ரைனிங் இருக்குது. அந்த மாதிரி ட்ரைனிங் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். தென் பார்த்தீங்கன்னா டாக்ஸ்க்கு வந்து கொஞ்சம் டே கேர், அதாவது நார்மலாக நம்ம பேபிஸ் எல்லாம் வந்து மார்னிங் விட்டுட்டு ஈவினிங் நம்ம வந்து பிக் பண்ணுவோம். அதே மாதிரி டாக்ஸை வந்து மார்னிங் ஒரு 9 o'clock விட்டுட்டு திருப்பி ஈவினிங், அந்த மாதிரி டே கேர் ஃபெசிலிட்டிஸ் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு வரும்போது என்னென்னா ஒரு ரெசார்ட்டுக்கு வர்ற மாதிரி, அதாவது டாக்ஸோட ரெசார்ட், not for human. ஒரு dogs வராங்கன்னா dogs வந்து இங்கே எவ்வளோ ஹாப்பியாக இருக்கணும், எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கணும், அவங்க எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான மட்டுமே தான் இந்த இடம் ஃபுல் அண்ட் ஃபுல்லி. இப்போ நிறைய பேர் வந்து யோசிக்காமல் வாங்கிடுறாங்க. யோசிக்காமல் வாங்கிட்டு வளர்த்த முடியாமல் திருப்பி அடாப்ஷன் கொடுக்குறது அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அப்போ எங்களோட ஒரு பெஸ்ட் அட்வைஸ் என்னென்னா, உங்கள் வீடு வந்து என்ன சைஸ்ன்னு பாருங்கள், உங்கள் வீட்டில் எந்த மாதிரி டாக் வளர்த்த முடியும்னு பாருங்கள். அதாவது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ வந்து உங்கள் ஒரு கிராண்ட் ஃபாதருக்கு ஒரு டாக் வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு இப்போ லார்ஜ் டைப் ஒரு ப்ரீட் வாங்கி கொடுக்குறீங்கன்னா அவங்களால வளர்த்த முடியாது இல்லைங்களா, கஷ்டப்படுவாங்க இல்லையா? அப்போ நம்ம அந்த மாதிரி ப்ரீட் வாங்கி கொடுக்கக்கூடாது. அதாவது டாக்ஸ்க்கு வந்து எதெல்லாம் தேவை, அதாவது ஒரு டாக் வந்து நம்ம வாங்கிட்டு வரோன்னா அந்த டாகை வந்து நம்ம வளர்த்த முடியணும், அந்த டாகை ஒரு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியணும், அந்த மாதிரி டாக் தான் நம்ம வாங்கணும். அதுக்கப்புறம் ஒரு டாக் நீங்கள் வாங்குறீங்க, அந்த டாக் என்னெல்லாம் நம்ம கொடுக்கணும்னா மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு ப்ளே டைமோ ஒரு வாக்கிங்கோ ஒரு பர்ஃபெக்டான டைமிங்கில் இருக்கிற ஃபுட்டு, மார்னிங் ஒரு 10 o'clock R நீங்கள் 3 டைம்ஸ் கொடுக்குறீங்க, மத்தியானம் ஒரு 2 மணி, நைட் ஒரு 10 o'clock evening ஒரு ஸ்நாக்கு வித் ப்ரோட்டீன் ஃபுட்டு. அதாவது நம்ம ரைஸ் வந்து கொடுக்கக்கூடாது. ரைஸ் வந்து கார்போஹைட்ரேட். நிறைய வீட்டில் வந்து எல்லாருமே தயிர் சாப்பாடு போட்டு டாகை வந்து அவங்களோட லைஃப் ஸ்பேனை வந்து கம்மி பண்ணிடுறீங்க. மேக்ஸிமம் ஆஃப் ஒரு டாக் வந்து ஒரு 15 இயர்ஸ் வரையும் நம்ம கூட இருப்பாங்க. நம்ம இப்போ இருக்கிற dogs மோஸ்ட்லி 7-8 இயர்ஸ்லேயே எல்லா டாகும் நம்ம கைவிட்டு போயிடுறாங்க. ஏன்னா அவங்களும் நம்ம ஃபேமிலியில் ஒரு ஆள் மாதிரி தான் இப்போ எல்லாருமே வளர்த்திட்டு இருக்காங்க. நிறைய பேத்துக்கு இது தெரியறதில்ல. நாங்கள்லாம் இந்த ஃபீல்டில் இருக்கிறனால டாக்ஸை பற்றி நல்லா எங்களுக்கு அவங்களோட ஹெல்த் எல்லாமே தெரியறதுனால நம்ம சொல்கிறது. டாக்ஸ்க்கு வந்து கர்ட் கொடுக்கலாம். அது கர்ட் ரைஸாக ரைஸ் ஜாஸ்தி போட்டு கொடுத்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் தான் ரைஸில், அதனால் ரைஸ் கொடுத்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. டாக்ஸ்க்கு வந்து சிக்கன் கொடுக்கலாம், வெஜிடபிள்ஸ், எக், இந்த மாதிரி நேச்சுரலான ஃபுட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க இன்னும் உங்கள் கூட ரொம்ப வருஷம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் ஆஃப் ஒரு 15 இயர்ஸ் வரையும் அவங்க கூட இருப்பாங்க.